எங்களை போக சொல்லி ஆமி கையெல்லாம் காட்ட தொடங்கிட்டு நீங்க இதை தாண்டி போய்தான் ஆகணும் அந்த பண்டை தாண்டி உள்ளுக்கு போகணும் சொல்லி காட்ட தொடங்கியாச்சு வேற வழி இல்லை எங்களை நிறைய சுத்தி விளைச்சிட்டினா அப்ப அந்த இடத்தால நடந்து போறோம் ஒரு கடநீர் ஏரி இருக்கு அதை தாண்டி தான் அந்த பண்டுக்கு நடந்து போகணும் ஒரு இடுப்பளவு தண்ணிக்குள்ள அது தண்ணி மாதிரி ஓடி ஒரு ஆறு மாதிரி சின்ன நான் ஓடிக்கொண்டிருந்தது அந்த மாத்தலன் வைத்தியசாலைக்கு முன்னுக்கு அந்த காணியெல்லாம் கீழே குனிஞ்சபடியே தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம் என்ன நடக்குன்ற எங்களுக்கு தெரியல கண்ணு மின்றதுக்குள்ள என்ன நடக்குன்னு தெரியல எங்களோட முன்னுக்கு நடந்து வந்து கொண்டிருந்த இருந்தார்கள் எல்லாம் குண்டுபட்டு விழுந்து கொண்டு இருக்கு நம்ம மிதிச்சு கொண்டு தாண்டி கொண்டு பார்க்குறோம் இடுப்பு நாங்கள் பா ஒரு அண்ணா கிடக்குறேன் இடுப்புக்கு கீழே ஒன்றுமே இல்லை அந்த உடம்பு இருந்து இழுத்து கொண்டிருக்கு கையால் இழுத்து இழுத்துக்கொண்டு முன்னுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறேன் இப்படி எல்லாம் பார்த்துட்டு அந்த கடநீர் ஏரிக்குள்ளால அந்த தண்ணிக்குள்ளால நடந்து வாரம் அந்த சதுப்பு நிலத்துக்குள்ள நடந்து வாரம் இடுப்பு மட்டும் தண்ணி தண்ணிய கண் கொண்டு பாக்கலாது சொன்னா அதுல அப்படியே ரத்த கலர்லாம் நான் தோடிக்கொண்டிருக்கேன் அந்த தண்ணியா ரத்தமான்னு வித்தியாசமே தெரியாது நாங்க நான் ஒரு வெள்ளை சட்டு தான் போட்டு கொண்டிருந்தேன அந்த இடுப்பு எனக்கு இடுப்புக்கு மேல அளவுக்கு நடந்து வந்து வெளியில பார்த்தா பிறகு அந்த தண்ணி இருந்த கரையெல்லாம் ரத்த கரை மாதிரி சட்டையில பதஞ்சிருக்கு அப்படி கடந்து அதுக்கு பிறகு ஒரு பண்டை தாண்டி தான் நாங்கள் எங்களை கூட்டி கொண்டு போனவ ஆமிர கட்டுப்பாடுகள் ஒரு பண்டை தாண்டி தான் நாங்கள் போகணும் அந்த பண்டான் கடைசியா இருந்த இல்லை தமிழ் இல்லத்துக்கும் பிடிப்பட்ட இடத்துக்கும் அந்த பண்டை கடக்கிற அதான் கடைசி நினைவு அந்த இடத்த கடந்து மேல ஒன்றுமே எங்கள்கிட்ட எல்லாத்தையும் விட்டுட்டேன் இதுக்கு மேல ஒன்றுமே கிடையாது அப்படி சொல்லி தலைய குனிஞ்சு நடந்துட்டு போனது எனக்கு ஞாபகம் இருக்கு நான் மட்டும் இல்லை என்னோட வந்த எல்லாருமே இருந்த கடைசி நம்பிக்கையும் விட்டு ஏதோ ஒரு ஆட்டு மந்த கூட்டம் நடந்து போற மாதிரி தலைய கவுண்டன்ட்டு அந்த பண்டை தாண்டி வந்தேன் அதை தாண்டி வந்த பிறகு ஒரு பக்கத்துல இந்த குண்டுகள்ட்ட இருந்து தப்பிச்சு இல்ல பிடிபட்டு எந்த ஒரு சிந்தனையும் இருக்கிற ஒரு இடத்துல வந்து அந்த அடிமையில இருத்தி வச்சிருந்த தான் முழங்கால் போட்டு இருக்க வச்சிருந்த ஒரு கூட்டமா எல்லாரையும் அந்த இடத்துலயும் செல்லுகள் வந்து விழுந்து நிறைய பேர் செத்து அந்த இடத்துல சின்ன சின்ன பிள்ளை எங்களோட கண்ணுக்கு முன்னால ஒரு சின்ன பிள்ளை செத்து போ அப்படியே தூக்கி டிராக்டர்ல தூக்கி எறிஞ்சதை கண்ணால தூக்கி குழந்தைய செத்தாக்கள் ஒரு டிராக்டர்ல கொண்டு போயினா காயப்பட்டாக்களை இன்னொரு டிராக்டர்ல ஏத்தி கொண்டு போனது அதுக்கு பிறகு நாங்க தாண்டி வந்துட்டேன் ரெண்டு பகுதி செக்கிங் நடந்தது உண்டு ஆம்பிளையுளுக்கு தனியா என்னண்டு பொம்பளைகளுக்கு தனியாண்டு சொல்லி அந்த பண்டை தாண்டி உடனே செக்கிங்குக்கு எத்தனையாயிரம் ஆக்கள் லைனில் நிக்கணும் ஆம்பளையில் தனியே பொம்பளியில் தனியேட்டு சொல்லிட்டு ரெண்டு லைனா இருக்கிறோம் விடியப்புறம் நடக்க வழிகிட்ட நாங்க ஒரு மத்தியானம் தாண்டி இருக்கு மூன்று நாளா ஒரு சாப்பாடு இல்லை அந்த விதத்தில் தண்ணி கேட்க முதல் பின்னுக்கு இருக்கிற ஆக்களுக்கு முதல் லைனுக்கு கிட்ட போயக்குள்ள ஆம்பளையில் தனியே பொம்புளியல் தனியன்று பிரியணும் நாங்க பின்னுக்கு இருந்து வரையக்குள்ள லைனுக்கு பின்னுக்கு நிக்கக்குள்ள ஒரு அண்ணா ஓடி போய் ஒரு குட்டையில சேர்த்து தண்ணி நின்றது மழை பெஞ்ச தண்ணி நின்றது ஒரு வீவா போத்தில் ஒன்றுக்குள்ள அந்த சேத்து தண்ணியை வடிச்சு எடுத்து கொண்டு வந்து எங்கள்கிட்ட தந்துவர் அதை பார்க்க சேறு மாதிரி தான் இருக்கு அது தண்ணி விட ஆகிட்டு அதை தான் நாங்கள் குடிச்சினாங்க நான் மட்டுமில்ல அங்கே இருந்து நிறைய பேர் அந்த சேர்த்து தண்ணியை வடித்து அதில் வச்சு குடிச்சிட்டு நடந்து வாரம் செக்கிங் போனா ஏதோ ஒரு ஒரு அவமானமா தலையை குனிஞ்சண்டு போகிற மாதிரி தான் இருந்தது எங்களுக்கு பிறகு பெண்களுக்கு தனியாக செக்கிங்கன்னு சொல்லிட்டு வெறுமனே பத்து வயசு தனப்ப அங்கே அஞ்சு வயசோ பத்து வயசோன்றது கணக்கே இல்லை நீங்கள் இடத்துலேருந்து இருந்து பிடிபட்டு போனால் உங்களை பார்க்குற பார்வையே வித்தியாசமாக இருக்கு என்னன்னு சொன்னால் அதை நீங்கள் அந்த செக்கிங் பாயிண்ட்ல போயிருக்க கூடாங்க நீங்கள் போட்டிருந்த எல்லா உடுப்பையும் கலட்டுங்கன்னு சொல்லிட்டு தான் முதலாவது எல்லாரையும் பரிசோதிச்சு அதுக்குள்ள வச்சு ஒரு கொச்ச தமிழ்ல அவமானப்படுத்துற மாதிரி அடி வாங்கிட்டு வந்துருக்குது நாயல்ன்ற மாதிரி கதைகள் சொல்லித்தான் அந்த பரிசோதனை பகுதியை தாண்டி நாங்க தாண்டி வர ஒரு நாள் முழுக்க ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு வந்து வச்சிருந்தவ அந்த பள்ளிக்கூடத்துல மூன்று நாள் சாப்பாடு கிடையாது அந்த பள்ளிக்கூடம் தான் அந்த பிடிபட்ட அண்டு கொண்டு போய் பள்ளிக்கூடத்துல வச்சிருக்கின வரிசையில நின்று ஒரு சுரங்க அளவு தான் சாப்பாடு கொடுப்பினா எல்லாருக்கும் வரிசையில நின்று வாங்கணும் சின்ன பாத்திரங்கள் கையில கொண்டு வந்தாக்கள் அம்பிட்ட பாத்திரங்களை கொண்டு வந்தாக்கள் அதுல போய் வாங்குறது இல்லை இப்படி கை ரெண்டையும் மேந்தி கொண்டு வாங்கிட்டு வந்து அந்த ஆக்களும் இருக்கிறேன் அப்ப எனக்கு ஒரு பத்து வயசு தம்பியாக்கள் ஏழு அஞ்சு வயசுல எல்லாம் சின்ன தம்பியாக்கள் இருந்தவ மூன்று பிள்ளைகளும் சாப்பிடாம இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா போய் அங்க அந்த சாப்பாடு கொடுக்கற இடத்துல வாங்கினா பச்சை மக்களுக்கு சாப்பாடு குடுக்கிற இடத்துல வர செயல் நின்றாக்களுக்கு பச்சை மட்டி அடி எல்லாருக்கும் சொல்லி சொல்லி நீங்க அவங்களை நம்பி கடைசி வரைக்கும் இருந்த சண்டைக்குள்ள இருந்து திருப்ப திருப்ப அங்க இருந்தாக்களுக்கு பச்சை மட்டையால அடிச்சு அதுக்கப்புறம் தான் அந்த ஒரு சிறங்க சாப்பாட்டையே குடுத்தவன் அதை வேண்டிட்டு வந்த பிறகு அந்த நாள் அப்படியே போயிட்டு அந்த பள்ளிக்கூடத்துல அடுத்த நாள் ஓமந்தேல பிடிப்பட்ட எல்லாரையும் கொண்டு போய் பரிசோதனை அப்படின்னு சொல்லி ஓ கொண்டு போய் வச்சிருந்தது இருபதாம் தேதி குடிபட்டுனாங்க அங்கே பரிசோதனை நடக்குது பரிசோதனை நடக்கிறதுக்கு முதல் எல்லாருக்கும் காலம் சாப்பாடு கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கூட்டம் நடக்குது விடிய ஏழு மணில இருந்து பன்னெண்டு மணி மட்டும் பெரிய பெட்டியலுக்கு கொண்டு வந்து ஒரு ஒரு பேக்கெட்டுக்குள்ள காபி கடலை கட்டி முன்னுக்கு வச்சிட்டு கூட்டம் நடக்குது கூட்ட கூட்டம் நடத்துறாக்கள் வேற ஆக்கள் எல்லாம் கிடையாது எங்களுடைய சேர்ந்த நல்லா தமிழ் கதைக்கு கூடிய ஆக்கள் தான் அந்த கூட்டத்தை நடத்துகினோம் நடத்த இருந்த சின்ன பிள்ளைகள் பசிக்குது பசிக்குது என்று சொல்லி அழத் தொடங்கிட்டதுகள் சின்ன இருந்ததுகள் முன்னுக்கு இருந்தாக்கள் அழத் தொடங்க இப்பவும் அந்த சொன்னது காதல நல்ல ஞாபகம் இருக்கு மாத்தானில ரெண்டு பக்கம் மடி வேண்டிட்டு வந்த நாயனுக்கு சாப்பாடு வேணுமாண்டு நல்ல தமிழ்ல அந்த இடத்துல சொல்லிச்சினோம் ஏன்டா அங்க இருந்து வந்ததுகள் எல்லாம் மூன்று நாள் சாப்பிடாம சண்டேக்கு இருந்து வந்தார்கள் பசியில கத்தினதுக்கு இது பதிலா வந்தது அந்த நேரம் அங்க இருந்தாக்கள் கத்தி அட தொடங்கிட்டோம் இப்படி வந்து உங்கள்கிட்ட கையேந்தி சாப்பிடுறதுக்கு நாங்க சண்டேல கடலோட கடலா போயிருப்போம் அப்படின்னு சொல்லி சண்டை முடிய வந்து அந்த முகாமுக்கு இருக்கிற காலத்தை மாதிரி ஒரு கொடுமையான காலம் ஒன்றுமே இல்லை இப்ப முள்ளு வேலிக்கு நிக்கிற படத்தை பார்த்து இயக்கத்தோட பார்த்து நிக்கிற படத்தை பார்த்து அனுதாபப்படுறாங்க நிறைய பேர் இருக்கிறீங்க அந்த சண்டை ஒரு வேளை சாப்பாட்டுக்கு நீங்க இயக்கத்தை நம்பி இருந்த நீங்க தானே என்று சொல்லி அவமானப்படுத்தி அந்த சாப்பாடை வேண்டி கொண்டு அந்த சாப்பாடேக்கு இருக்கிற அளவு வேதனை வேற இருக்காது அப்ப மனசுல இருந்ததுல சண்டைக்கு இருந்தாலும் அந்த மாதிரி நிம்மதி அந்த ஒரு அங்க வரிசையில நின்று உப்பு இல்லாத கஞ்சிய வாங்கி குடுக்கேக்குள்ள இருந்த நிம்மதி இன்றைக்கு அந்த நாட்டுல இருக்கேக்குள்ள ஒருதருக்கும் இருக்காது அந்த அளவு தூரம் சுத்தத்துக்கு பிறகு வந்திருக்கிற மாற்றங்கள் அந்த அளவு தூரம் இருக்குது முகாமிற்குல இருக்கேக்குள்ள கேள்விப்பட்டிருப்பீங்க மனசுல கூட குழிக்குள்ள விழுந்து பத்து பதினஞ்சு பேர் இறந்து போயிருக்கிறார் அப்படி இந்த சுத்தம் கூடிய அவலங்கள் என்றது வெறுமனே ஒரு வார்த்தையால சொல்லி மாலர் அளவுக்கு இல்ல ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஜுத்தம் என்றது ஒரு பாரபட்சமுமே ஒருத்தருக்கும் காட்டி வைக்க இல்லை சண்டை முடிஞ்சு ஊருக்கு போயிருக்குதான் இடம் பேர்ந்து போனாக்கள் எத்தனை பேர் மிஞ்சி வந்திருக்கிறாக்கள் எத்தனை பேர் அங்க ஊருக்கு பார்க்க பார்க்கிடும் இடம் பேர்ந்து கேம்புக்கு எல்லாம் இருந்து வந்துட்டேன் நான் யாழ்ப்பாணத்துக்கு அப்புறம் போய் படிச்சிட்டு திருப்ப ஊருக்கு போறேன் என்னோட சின்ன வயசுல படிச்சாக்கள் நிறைய பேர் அந்த ஊர்ல இல்ல ஒரு அம்மா சொல்றேன் நான் ஊருக்கு போயிருக்கலாம் அம்மா சொல்றேன் என்னோட ஒரு புள்ள படிச்சது சரியான அமைதி பெருசா கதைக்க கூட மாட்டது ஒரே ஊரன்றபடியே ஓரளவுக்கு கதைக்கும் அவ இருந்த பங்கருக்குள்ள குண்டு விழுந்து உடம்பே எடுக்க இல்லாத அளவுக்கு அந்த பிள்ளை சிதறி அங்கேயே செத்துட்டு நிறைய பேர் பக்கத்து பக்கத்துல இருந்தார்கள் பங்கருக்குள்ள குண்டு விழுந்து உடம்பே எடுக்க இல்லாத அளவுக்கு செட் ஆகல் பிள்ளை இருந்திருந்தா இந்த மாதிரி நான் படிப்பிச்சிருப்பானே என்று சொல்லி ஒன்பது பத்து பதினோரு வருஷம் தாண்டிட்டு இவ்வளவு எதிர்பார்ப்போட ஒரு குழந்தைய பெத்து வளர்த்து வச்சிருந்த நேரத்துல அவ்வளவு கனவுகளையுமே அழிச்சது இந்த யுத்தம் தான் மத்தியானம் அங்களோட கண்டு நான் வீட்ட ஒரு வீட்டில ரெண்டு பேருக்கு மேலதிகமா இப்பவும் சாப்பாடு இருக்கு சொன்னாங்க தெருக்கூத்துக்கு வாராக்கள் இருப்பினம் இல்லாட்டிக்கு எங்கேயாவது போயிட்டு காவலுக்கு போயிட்டு களைச்சு விழுந்து மத்தியானம் போறாக்கள் இருப்பினம் இப்ப ரோட்டுக்கு ரோட்டு ஆமி நிக்கிற மாதிரி அங்க ரோட்டுக்கு ரோட்டு ஆக்கள் நிற்பினம் எங்கட புள்ளியல் நிக்குதுகள் எங்கட புள்ளியல் நிக்குதுகள் என்றுதான் வீட்டை இருக்கிறார்கள் சொல்லிவினம் எப்படியும் ரெண்டு பேருக்கு மேலதிகமா சாப்பாடு இருக்கு ஞாபகம் இருக்கு பாரதி என்ற ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் அவசர அவசரமா நான் பேசுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிக்கொண்டிருந்தவ ஒரு பன்னெண்டு மணி இருக்கும் வந்து வீட்டை சாப்பிட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் பிந்தி போயிருந்தா நாங்க திருப்பாவை பார்த்திருப்போம் சாப்பிட்டு போய் ஒரு பத்து தான் இருக்கும் அவ இருந்த இடத்துல குண்டு வடிச்சு அவ வீரச்சா அவ இறந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்லிக்கினா ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள கண்ணுக்கு முன்னால இருந்தார்கள் திருப்ப இருக்க மாட்டினா ஒவ்வொருத்தரா இழந்து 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 கூட இருந்தவர்கள் எல்லாரையும் கண்ணுக்கு முன்னால குடுத்துட்டு பொடி இருக்கும் கண்ணுக்கு முன்னால புதைக்கிறதுக்கு இடம் இருக்காது அப்படி எல்லாரையும் ஒரே லேண்ட் மாஸ்டர்ல டெக்ஸ்டர்ல தூக்கி ஏத்திட்டு போறது தான் இல்லாட்டிக்கு அந்தந்த இடத்திலேயே விட்டுட்டு வர்றது புதைக்கிறதுக்கு எல்லாம் இடம் இருக்காது அங்க அந்தந்த இடத்திலேயே விட்டுட்டு வர வேண்டியதுதான் எதுவுமே அந்த இருக்கேக்குள்ள இந்த யுத்தத்தினுடைய ஆரம்பம் இடப்பெயர்வு அது தந்திருக்கக்கூடிய வேதனைகள் அதுக்கு பிறகு முகாம் வாழ்க்கை திருப்ப குடியேற்றம் இப்படி எத்தனையோ படி தாண்டி வந்தாலும் ஏதோ ஒரு வகையில் வகையிலும் அந்த யுத்தமும் போராட்டமும் இருந்து கொண்டேதான் இருக்கு காணாம கொடுத்தவர்களை தேடி இன்னும் கல்விக்கான உரிமையை தேடி ஏதோ ஒரு வகையில் இந்த போராட்டம் இப்போ வரைக்கும் தொடர்ந்து இருந்து கொண்டே தான் இருக்குது அன்றைக்கு யுத்தத்தில போராடினாக்கள் எல்லாம் இன்றைக்கு வாழ்க்கைக்காக போராடி கொண்டிருக்கணும் என்று ஆசைப்பட்டாக்கள் எல்லாம் இன்றைக்கு கைகால் இல்லாம தங்கட வாழ்க்கைய கொண்டு நடத்துறதுக்கே திணறி கொண்டிருக்கிறோம் இந்த யுத்தத்தோட யுத்தத்துக்கு முதல் சண்டு காகையோட இருந்தாக்களுக்கெல்லாம் இப்ப கை இல்லை ஊன்றுகோல் இல்லாம நடக்கவே முடியாது சக்கர நாட்கள் இல்லாம அவிட வேலையெல்லாம் செய்யவே முடியாது என்று சொல்லி நாங்கள் சுத்தத்துக்கு முதல் பார்த்த மனிதர்கள் வேற இப்ப பாக்குற மனிதர்கள் வேற வாழ்வாதாரத்திலையும் சரி தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் சரி இந்த சுத்தத்துக்கு பிறகும் பதினோரு வருஷத்துக்கு பிறகும் தினம் தினம் போராடி கொண்டிருக்கிறார்கள் எத்தனையோ பேர் இருக்கினம் இன்றைக்கு வரைக்கும் ஒரு நாள் ஜீவனோபாயத்துக்காக இந்த யுத்தத்தின் வடுக்களை உடம்பில தாங்கி கொண்டு செல் இருக்கும் உடம்பில செல்லின் பீசு பீசுகள் உடம்பில இருக்கும் அதே மாதிரி கால் கையெல்லாம் இழந்து ஊனமானார்கள் நிறைய பேர் இருப்பின இப்படி யுத்தத்தின் வடுக்களாக இன்றைக்கு வரைக்கும் வாழ்ந்து வாழ்க்கையை திணறியபடி தள்ளி கொண்டிருக்கிறார்கள் நிறைய பேர் இருக்கிறோம் யுத்தம் தந்திருக்கக்கூடிய சாட்சியம் எல்லாம் அவை அவையிலெல்லாம் வாழுகிற சாட்சியங்கள் இந்த யுத்தத்தினுடைய வாழ்கிற எச்சங்களாகத்தான் நான் நீங்கள் எல்லாருமே இருந்து கொண்டிருக்கிறோம் தான் எல்லாரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இனி வாழ வேணும் இந்த யுத்தத்தையும் மக்களையும் வச்சு மக்களின் நலனுக்காக பேசுறோம் என்று பேசுகிறார்கள் அத்தனை பேரும் உண்மையாக இந்த மக்களுக்காக இந்த யுத்தத்தினுடைய அடையாளங்களாக உயிரோடு இருக்கிற எச்சங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்காக செயற்பட்டாலே ஏதாவது ஒரு மாற்றம் இந்தளவு காலமும் கஷ்டப்பட்டதுக்கு ஏதாவது ஒரு மாற்றம் வரும்